Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, குளிர்காலத்தில் அத்திப்பழம் சாப்பிடுவது நல்லதா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். அத்திப்பழத்தில் நம் உடலுக்கு தேவையான விட்டமின், தாதுக்கள் மற்றும் நார்ச்சத்துக்கள் அதிகமாக உள்ளது. இந்த பழம் இயற்கையாகவே இனிப்பாக இருப்பதோடு நமது செரிமான செயல்பாடு ஆரோக்கியமாக இருப்பதற்கும் உடல் எடையை பராமரிக்க உதவக்கூடிய நார்ச்சத்தையும் கொண்டுள்ளது. நமது நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தும் விட்டமின் ஏ, இரத்தம் உறைவதற்கும் எலும்பு ஆரோக்கியத்திற்கும் உதவும் விட்டமின் கே மற்றும் மூளையின் செயல்பாட்டிற்கு உதவும் விட்டமின் பி சிக்ஸ் போன்றவை அத்திப்பழத்தில் அதிகமாகவே உள்ளன. இது தவிர நமது இதய ஆரோக்கியம், தசை செயல்பாடு, எலும்பு அடர்த்தி ஆகியவற்றிற்கு உதவும் பொட்டாசியம், மக்னீசியம் மற்றும் கால்சியம் போன்றவையுமே அத்திப்பழத்தில் உள்ளது. இதில் உள்ள பாலிஃபினால் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட் ஆக்சிடேசிவ் அழுத்தத்தை ஒழுங்குபடுத்தி நாள்பட்ட நோய் தாக்கும் ஆபத்தையும் குறைக்கிறது. அத்திப்பழத்தை அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவும் சாப்பிடலாம் அல்லது உலர வைத்தும் சாப்பிடலாம். இதில் இருக்கும் இனிப்பு சுவையை ரசித்து உண்ணும்போது நமக்கு எந்த குற்ற உணர்ச்சியும் ஏற்படுவதில்லை. மேலும் அத்திப்பழத்தில் உடலை சூடுபடுத்தும் தன்மை உள்ளது. இதன் காரணமாக குளிர்காலத்தில் உடலுக்கு தேவையான வெது வெதுப்பை கொடுத்து தேவையற்ற உடல் நல கோளாறுகளிலிருந்து நம்மை காக்கிறது. நமது தினசரி டயட்டில் அத்திப்பழத்தை பயன்படுத்தி வரலாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.